திமுகவிலே வெடித்த திடீர் கலவரம், புயலை கிளப்பிய எடப்பாடி. நண்பர்களே, திமுக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தினம் தினம் ஒரு பிரச்சனையை கிளப்பி கொண்டுதான் இருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது ஆளும் திமுகவை பற்றின விமர்சனங்கள் எடப்பாடி பழனிசாமியின் மூலமாக தினம் தினம் வைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அப்படித்தான் நேற்று தினம் ஒரு புயலை கிளப்பி இருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். எந்தவித போராட்டங்களிலும் கலந்து கொள்ளாமல் நேரடியாக அரசியலுக்கு வந்த உதயநிதி இன்று துணை முதல்வர் பதவி பதவியிலேயே அமர்ந்திருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்திருக்கிறார். வேலூர் பரப்புரையில் பேசிய அவர், துரைமுருகனுக்கு மீசாவில் இருந்தவர்தான், அவருக்கு ஏன் உயர் பொறுப்பு கொடுக்கவில்லை என கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஆனால் துரைமுருகன் அதிமுகவில் இருந்திருந்தால் அவர் இருக்க வேண்டிய இடமே வேறு என அப்படிங்கிற தகவலையுமே எடப்பாடி பழனிசாமி சொல்லி இருக்கிறார். அதாவது துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து திமுகவிலே இருந்து கொண்டிருக்கிறார். கலைஞர் கருணாநிதிக்காக இரண்டு முறை சிறைச்சாலை சென்றவர் தான் நமது துரைமுருகன் அவர்கள். உதயநிதி எந்த எந்த சிறைச்சாலைக்கு சென்றிருக்கிறார், எந்த போராட்டத்தை நடத்தியிருக்கிறார், திமுகவிற்காண்டி அவர் என்ன செய்திருக்கிறார்? ஆனால் அவருக்கு துணை முதல்வர் பதவி என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவ்வளவு ஒரு பிரச்சனைகள் மத்தியிலும் திமுகவை வளர்த்தெடுத்து திமுகவை மிகப்பெரிய இடத்திற்கு கொண்டு வந்தவர் தான் துரைமுருகன். திமுகவுடைய ரத்தம் என்பது முழுமையாக துரைமுருகன் உடம்பிலே தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நபருக்கு ஏன் துணை முதல்வர் பதவிகள் கொடுக்கல அப்படிங்கிறதா எடப்பாடி பழனிசாமியுடைய கேள்வியாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் துரைமுருகன் அவர்கள் அதிமுகவில் இருந்திருந்தார் கண்டிப்பாக அவர் இருக்கக்கூடிய பதவியே வேறு, அவருக்கு நிலைமையே வேறாகத்தான் இருந்திருக்கும். திமுகவை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் முக்கிய பொறுப்பிலே இருக்கும். ஆனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் சாதாரண ஒரு அடிமட்டத்துடன் கூட மேல்மட்ட பதவிக்கு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி திடீரென ஒரு புயலை கிளப்பி விட்டிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.